இந்த என்னிடம் கையில் இருக்கிற இந்த போத்தில் பாருங்கள், இதுக்குள்ள தண்ணி இருக்குது. இப்போ இது காவாசி தண்ணி தான் கிடக்குது, ஃபுல்லாக இருக்கும். தண்ணியை நாங்கள் குடிப்போம் இல்லையா? அழகாக இருக்கும் போத்தில் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த ஆன்மா என்றால் என்ன? நாங்கள் இறந்ததுக்கு பிறகு எங்களுடைய ஆன்மா அழிவில்லாதது என்றெல்லாம் நிறைய படிச்சிருக்கிறோம். நான் கணக்க எதுவுமே உங்களுக்கு வேதாந்தமாக சொல்ல வர இல்லை, சிம்பிள் விளக்கம் ஒன்று தர்றேன். இந்த போத்தில்லாம் எங்களோட உடம்புன்னு வச்சுக்கொள்ளுங்க. இந்த பாருங்க, இந்த போத்தில் நல்ல வடிவாக இருக்குது. இப்போ இதில் கிட்ட கொஞ்சம் காட்டுறேன் பாருங்க. இந்த போத்தில் தான் பாருங்க மடங்கி போகுது, கொஞ்சம் கொஞ்சம் மடங்கிட்டு தண்ணி குறைய குறைய மடங்கி ஒரு 2-3 நாளைக்கு பிறகு நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், தண்ணியை குடிச்சு போட்டு போத்தில் எறிஞ்சிடுவோம். சரிதானே? எங்களோட உடம்பும் அப்படித்தான். இந்த உடம்புக்குள் இந்த தண்ணி போத்தலுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் எங்களோட உடம்புக்குள்ளே இந்த ஆன்மா இருக்குது. சரிதானே? இது சிம்பிள் விளக்கம். நிறைய விஷயங்களை புக்ஸுகளை எல்லாம் படித்த அந்த விளக்கம் ஒன்றையும் நான் தரையில, சிம்பிளான ஒரு விளக்கம். இந்த தண்ணி கீழே ஊற்றப்பட்ட உடனே அல்ல நாங்கள் குடிச்சிட்டோம்னா இந்த போத்தில் வரும் போத்தில் நெளிஞ்சிரும், டஸ்ட்பினில் தூக்கி எறிஞ்சிடுவோம். எங்களோட உடம்பு அப்படித்தான். ஆன்மா வெளியில் போனேன்டா எங்களோட உடம்பு வெற்று உடம்பாக கிடக்கும். அதை வச்சு அழலண்டு அழுவாங்க. அது பிறகு கொண்டு போய் சேமக்காலையில் புதைச்சி விடுவாங்க. அப்போ தண்ணி எப்பொழுதும் தண்ணியாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் தண்ணிக்கு ஈக்குவலாக எங்களோட ஆன்மா ஆன்மாவாகத்தான் இருக்கும். மீண்டும் ஒரு பதிவோடு சந்திக்கும் உங்கள் குமரேசன். நன்றி, வணக்கம்.